என் தங்கப்பிள்ளையே, ஆவணி மாதத்தின் முதலாம் நாளில் இந்த வராகி உனக்கான பேரதிர்ஷ்ட செய்தி கொண்டு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு கல் மட்டும் உனக்கு கிடைத்து விட்டால் போதும். குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த இடத்தில் அதனை வைத்துவிடு. என் பிள்ளையே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத பல அதிசயங்கள் உனக்கு நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத பல சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்க தயாராகிவிட்டது. இனி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உன்னை தேடி இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த எல்லா உண்மைகளும் இனி எப்பொழுதும் உன் வசமாக மாற வேண்டிய நேரம் கைகூடி வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம். இனி உனக்கான அத்தனையையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கல் இந்த ஆவணி மாதம் முடிவதற்குள் உனக்கு கிடைத்து விட்டால் போதும் என்றும் அதை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நான் வைக்கச் சொல்லியும் உன் முன்னால் வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சர்வசாதாரணமாக இந்த விஷயங்கள் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. என் பிள்ளை, உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் முழுமையான உண்மைகளை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் உனக்கென எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை என்னாலும் உன்னோடு நின்று எதிர்கொள்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அம்மா எதை சொன்னாலும் என் பிள்ளை அது உன் வீட்டின் மிக பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, நான் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் ஒரு முறை அல்ல, பல முறை சிந்தனைக்கு பிறகு இதை யாருக்கு சொல்ல வேண்டும், யாரெல்லாம் இன்று இந்த வாக்கினை கேட்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து தான் உனக்கு இந்த செய்தி கிடைக்கின்றது. அப்படியானால் அம்மா உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் அல்லவா? எப்பொழுதுமே நீ தெய்வத்தை தேடிச் செல்வது கிடையாது, தெய்வம்தான் உன்னை தேர்ந்தெடுக்கிறார்கள். யாரெல்லாம் நம்மை வணங்க வேண்டும், யாரெல்லாம் நம்மை தேடி வர வேண்டும் என்பதனை தெய்வம்தான் முடிவெடுக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு முடிவுதான் இப்பொழுது உனக்கென என்னிடமிருந்து கிடைத்திருக்கின்றது. நான் உனக்கு இந்த சந்தோஷமான விஷயத்தை இன்று சொல்லிவிட வேண்டும் என்கின்ற ஒரே முடிவில் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
பல கஷ்டங்களை என் பிள்ளை நிச்சயமாக கடந்து வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னாலும் நீ சந்திக்கின்ற பிரச்சனைகளும் என்னாலும் நீ சந்திக்கின்ற துன்பங்களும் உன்னை விட்டு நீங்கினால் மட்டும்தான் உன்னால் அடுத்த நிலையை இந்த வாழ்க்கையில் அடைய முடியும். நீ இதுவரையிலும் இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து இனி உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியினை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரமும் இனி உனக்கென நான் இருக்கின்ற இந்த நொடிகளும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனதாக்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் வராகி சொல்ல வருகின்ற வார்த்தைகள் அம்மா எதற்காக உன் முன்னால் நிற்கிறாள் என்கின்ற புரிதல் உனக்கு எப்பொழுதுமே நிச்சயமாக தெரிந்துவிடும். நான் எதிர்பார்த்ததுதானே என்று நீ நினைப்பதை விட நீ எதிர்பாராத சில விஷயங்களை நான் எப்பொழுதுமே உனக்கு கொடுக்க வேண்டி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவெல்லாமும் என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ எண்ணி இனி கலங்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு இந்த வாழ்க்கை இனி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களும் நிச்சயமாக உனக்குள் மிகுதியான மாற்றங்களை கொண்டு வந்து தரும், மிகுதியான திருப்பங்களை கொண்டு வந்து தரும். உன்னுடைய வாழ்க்கையின் மீது யார் நம்பிக்கை வைக்கிறார்களோ இல்லையோ, நான் வைக்கிறேன் உன் மீது நம்பிக்கை. இந்த வராகி உன் மீது கொண்ட இந்த நம்பிக்கையினால்தான் உனக்கு சில விஷயங்கள் இப்பொழுது உன்னை தேடி வரவேண்டிய கால கட்டாயம் வந்திருக்கின்றது. உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டியது வந்திருக்கின்றது. நான் சொல்வது போல இந்த ஒரு கல் உன் வீட்டில் நிச்சயமாக கிடைக்கும் பொழுது உடனே அம்மாவை நீ நினைத்துக்கொள். நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை என்னவென்று புரிந்து கொண்டு இனி என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். உனக்கு வாழ்க்கையை பற்றிய சில உண்மையான புரிதல்கள் கிடைக்க வேண்டும். இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வர வேண்டும். எதையுமே நாம் சர்வசாதாரணமாக நினைத்து விடுவதனால்தான் நமக்கு எந்த ஒரு நன்மைகளும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுவதில்லை. நாம் மிகவும் எளிதாக நினைத்து விடுவதனால்தான் எல்லாமும் நமக்கு சட்டென்று புரிந்து விடுவதில்லை. ஆனால் இந்த மனிதர்கள் எல்லாம் அவ்வளவு சாதாரணமானவர்கள் அல்ல, அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்களும் அல்ல. இவர்களை எல்லாம் என் பிள்ளை நீ சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது என்பதனை நீ உணர வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரத்தை கண்டு நீ கலங்கி விடாமல் உனக்காக நான் உன்னை சுற்றி வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும்.
ஏனென்றால் நீ இவர்களை சாதாரணமாக நினைப்பதனாலேயே இவர்கள் அதிகமாக உனக்கு விளையாட்டுகளை காண்பித்து விடுகின்றார்கள். அதிகமாக உன் வாழ்க்கையில் இவர்கள் துன்பங்களை தந்து விடுகின்றார்கள். இந்த நிலை உனக்கு மாறிவிட வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நீ கடந்து வருவதில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் கிடைக்க வேண்டும். நீ எந்த இடத்தில் எல்லாம் எதுவும் வேண்டாம் என்று ஒதுங்குவாய் என்று இங்கு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மை அல்லவா? இதையெல்லாம் தெரிந்து கொள்ள நீ துணிந்து நின்று விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி அத்தனையிலும் உன் வாழ்க்கை என்னவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி என்ன நடந்தது, உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பது எல்லாம் உனக்குள் மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கின்ற விஷயம் அல்லவா? ஏனென்றால் நமக்கு சட்டென்று புரிந்து விடாதபடிக்குத்தான் ஒவ்வொன்றும் நம்மை சுற்றி நடக்கின்றது. நமக்கு புரிந்துவிட்டால் நாம் நல்லபடியாக நம் வாழ்க்கையை மாற்றி விடுவோம் அல்லவா? அதனால்தான் நமக்கு எந்த ஒரு விஷயங்களும் சட்டென்று புரிந்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கையில் நாம் பெற நினைக்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கை நமக்கு பல குழப்பங்களை உருவாக்கி விடுகின்றது. வாழ்க்கையில் பணவரவு என்ற ஒன்று இருக்க வேண்டும். உனக்கு அதற்கான அத்தனை தகுதிகளும் இருக்கின்றது. நீ சரியான நேரத்தில் அதனை பெறுவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் எடுக்கும் பொழுது உனக்கென தடங்கல்கள் வந்து விடுகின்றது. உனக்கென பல சூழ்நிலைகள் வந்து உனக்கு அதனை கிடைக்க விடாமல் செய்து விடுகின்றது. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது அதனை நீ என்னவென்று கவனிக்க வேண்டுமல்லவா? ஏது என்று நீ உணர முயற்சி செய்ய வேண்டுமல்லவா? நம்மை சுற்றி இவர்கள் எல்லாம் எதை செய்கிறார்கள், என்ன கொடுக்கிறார்கள் என்பதனை நாம் தெளிவில் உணர்ந்திட வேண்டும். முன்பு இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தந்தது என்று நீ நினைத்து கலங்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய இடைஞ்சல்களை கொடுத்ததை நீ உணர்கிறாய் அல்லவா? ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு மட்டும் மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களை கொடுத்ததாக உனக்கு தோன்றுகின்றது. ஆனால் என்னவென்று உனக்கு தெரியவில்லை. என் பிள்ளையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் நமக்குரிய நிலையில் நாம் விரும்பியதை எல்லாம் நமக்கு கிடைக்க விடாமல் செய்கின்ற ஒரு விஷயம் என்றால் அது இந்த கண் திருஷ்டி அன்றி வேறு எதுவாக இருக்க முடியும்? என் குழந்தையே, அப்பேற்பட்ட அந்த கண் திருஷ்டியை முதலில் இந்த வாழ்க்கையை விட்டு நாம் விரட்ட வேண்டும். இந்த கண் திருஷ்டி உன் இல்லத்தில் இருக்கும் வரை எவ்வளவு முயற்சிகளை நீ செய்தாலும் அந்த முயற்சிகளிலிருந்து உனக்கு வெற்றிகள் என்பது அவ்வளவு சுலபமாக கிடைத்து விடுவதில்லை. நீ எவ்வளவு முயற்சிகளுக்குள் இறங்கியும் இந்த வாழ்க்கையில் அது உனக்கு நன்மைகளை தந்து விடுவதில்லை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை நீ சரியாக இப்பொழுதாவது தெரிந்து கொள். என் பிள்ளையே, என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நீ எண்ணியபடி உனக்குரிய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கு நடத்தி தரும் என்றால் நிச்சயமாக அதற்கு தகுந்தது போல நீயும் உனக்குள் இருக்கின்ற பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்துதான் ஆக வேண்டும். இது போன்ற விஷயங்கள் உனக்குள் பலவிதமான பிரச்சனைகளை இதுவரையிலும் கொடுத்தது போதும். இந்த கண் திருஷ்டி என்ற ஒன்று இதுவரையிலும் உன்னை ஆட்டி படைத்தது போதும். அம்மா சொல்கின்ற விஷயத்தை என் பிள்ளை நீ சரியாக செய். என் குழந்தையே, படிகாரக்கல் கிடைத்து விட்டால் உன் வீட்டில் வடகிழக்கு மூலையில் அதனை கட்டி தொங்கவிடு. இல்லையா உன்னுடைய வீட்டின் நிலைவாசலில் நீ வெளிப்புறமாக அதனை தொங்கவிடு. இது எல்லோரும் அறிந்த விஷயம். அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, இந்த படிகார கல்லை நீ ஒரு மண்ணாலான அகல் விளக்கு அல்லது மண்ணாலான ஒரு பாத்திரத்தில் கல் உப்பை நிரப்பி அதற்கு மேல் ஒரு ஐந்து நல்ல மிளகை வைத்து அதற்கு மேலாக இந்த படிகாரக்கல் ஒரு துண்டையும் வைத்து உன்னுடைய வீட்டில் பணம் வைக்கின்ற பீரோவிற்கு மேலாக இதனை நீ வைத்து விடு. கீழிருந்து பார்த்தால் அது யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி மேலாக இதனை வைத்துவிடு. நீ இதை வைத்த பிறகு அது இருக்கின்ற இடம், அது எந்த இடத்தில் இருக்கின்றதோ அந்த இடத்தை அது விருத்தியாக்கும். அந்த இடத்திற்கு வருகின்ற கண் திருஷ்டிகளை எல்லாம் போக்கி அங்கு நல்லது நடக்க அது மிக பெரிய அளவில் உதவிகளை செய்யும். படிகாரக்கல் உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான விளைவுகளை எல்லாம் நீக்கும். நிச்சயமாக பல அதிர்ஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வர அது உதவி செய்யும். என் பிள்ளையே, உனக்கு இன்னமும் தெளிவாக தெரிய வேண்டும் என்றால் இந்த படிகார கல்லை பற்றிய சிறப்பினை நீ எப்படியும் ஏதாவது ஒரு இடத்திலிருந்து தெரிந்து கொள்வாய். இதை நீ எந்த இடத்தில் வைத்து உனக்கு சிறப்புகள் கிடைக்கும் என்பதனை நல்லபடியாக தெரிந்து கொண்டு அதனை என் பிள்ளை நீ சரியாக செய்தாயானால் இந்த படிகாரக்கல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இது உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதனை தெரிந்து கொள்வாய்.
ஆக மொத்தம் அம்மா படிகாரக்கல் உனக்கு கிடைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை உன்னால் போக்கிவிட முடியும் என்று சொல்கின்றேன். நீ இந்த கல் எங்கு சென்றாலும் உனக்கு கிடைக்கிறது என்றால் ஒரு துண்டை வாங்கி கொண்டு வந்து நீ உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை முதலில் விரட்டி அடித்து விடு. உனக்கு நல்லது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். எதையுமே எண்ணி இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். எதையும் அதிகமாக யோசித்து என் பிள்ளை நீ விட்டு விட்டது எல்லாம் போதும். இனி எதற்காகவும் உன்னுடைய மனதை தளர விட்டு விடாமல் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய உண்மைகளை மட்டும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. எதையுமே இங்கு உனக்கு கிடைக்க விடாமல் செய்வது இந்த எதிர்மறையான விஷயங்கள்தான். எதையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த விடாமல் செய்வது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள்தான். இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சரிவரக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான மாற்றத்தை உறுதியாக தந்துவிட வேண்டும் என்பதில் நான் கவனமாக இருப்பது போல நீயும் கவனமாக இரு. இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த உன்னுடைய வெற்றியை கண்டு உன் அம்மா நானும் உன்னோடு சேர்ந்து பெருமகிழ்ச்சி அடைவேன். என் குழந்தையே, எப்பொழுது உனக்கு இந்த பதிவு உன் கண்ணில் படுகின்றதோ அப்பொழுது அதனை நீ செய்தால் போதும். ஏனென்றால் எல்லோருக்கும் இது எளிதில் கிடைத்து விடுகின்ற வாய்ப்பு அல்ல. எல்லோருக்கும் இது அவ்வளவு எளிதில் புரிந்து விடுகின்ற வாய்ப்பு அல்ல. அதனால் உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உனக்கு தெரியும் பொழுது அதனை என்னவென்று நீ சரியாக உணர்ந்து கொள். இனி என்ன நடந்தாலும் அம்மாவின் அன்பு உனக்கு அத்தனையையும் சரியாக கொடுப்பதை நீ புரிந்து கொள். அம்மா சொன்னது யாருக்கு எப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அவர்களுக்கு அப்பொழுது அது தெரிய வரும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நல்லது உனக்கு நான் சொல்லித்தர வேண்டும், அது என்னுடைய கடமையும் கூட. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.